விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு பற்றி சொல்லுங்க.
சந்திச்சிருக்காங்கன்னு உங்க செய்திகள் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சந்திச்சிருக்கிறாங்க. என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் காடு, என் மலை, இதில் எதை எதை எப்படி செஞ்சால் சரி வரும்னு தெரியாத நான்
விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு பற்றி சொல்லுங்க.
குறிப்பிட்ட காலமாக இந்த நோய் வந்துச்சு. பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டில் என்ன தெரியும்? உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சொல்ல சொல்ல உங்களுக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும்.
பெரியார் ஒரு கருத்தியல் புரட்சியாளன், பெரியார் ஒரு கருத்து பெட்டகம் என்றால் களத்திலே அதை நிகழ்த்திய தலைவன் பிரபாகரன். இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தலைவர்கள், நீங்கள் வாழ்கிற நிலத்திலே வெறும் வாக்காளிகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே சொன்னார்.
அட பாவி, இந்த நாய் மூஞ்சில முழிச்சா ரத்த காய் ஏற்படும் நினைச்சேன், அதே மாதிரி ஏற்பட்டு போச்சு.